வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். உலகக்கிண்ண தொடரில் கேள்விக்குறியாக இருக்கும் இலங்கை அணியின் பரிதாப நிலைமைகள். உலகக்கிண்ண தொடரில் இலங்கை அணி மிக மோசமாக விளையாடி வரும் நிலையில் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெறுவது கேள்விக்குறியாகி இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இலங்கை தோல்வியடைந்து குரூப் டி பிரிவில் புள்ளிப்பட்டியலில் 5ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது. சூப்பர் 8க்கு முன்னேறுவதற்கு ஒரு பிரிவில் முதல் 2 இடங்களுக்கு வர வேண்டாம். ஆனால் இலங்கை அணியை பொறுத்தவரையில் மீதமிருக்கும் 2 போட்டிகளில் வெற்றி பெற்றாலும் கூட அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவதில் சிக்கல். டெக்ஸா நபியன் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தி ஆடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்களில் 20 ஓவர்களில் 124 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டனர். பதிலுக்கு துடுப்படுத்தி ஆடிய பங்களாதேஷ் அணி 2 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இலக்கை அடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தியாகி ஒருவரின் மிக கேவலமான செயல் விரைவில் கைது செய்யப்பட அதிக வாய்ப்புகள். யாழ்ப்பாணத்தில் நபர் ஒருவரின் மிக மோசமான செயற்பாடுகள் குறித்து சமூக வலைத்தளங்களில் கடும் விசனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஒரு கோடீஸ்வரராக மக்கள் மத்தியில் வெளிப்படுத்திய நிலையில் தன்னை தியாகி என்று அவரை அழைத்து வருகின்றார். இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு எதிராக தாழ் நாணயங்கள் காலால் மிதித்து சேதப்படுத்தும் காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு கோடிக்கணக்கான பணத்தை தானமாக வழங்குவதாக தன்னை பிரபலப்படுத்தி வரும் தியாகி குறித்து அண்மை காலமாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. கோடிக்கணக்கான பணத்தை தானமாக வழங்கும் அவருக்கு பணம் எங்கிருந்து வருகின்றது, இதன் பின்னணியில் யார் உள்ளார் என்பது குறித்து பெரும் சர்ச்சையும் இருக்கிறது. இலங்கையில் தமிழர்கள் மத்தியில் தன்மானம் மேலோங்கி இருக்க நிலையில் இலவசம் என்ற பெயரில் மக்களை சோம்பேறிகளாக மாற்றும் சதித்திட்டத்தின் பின்னணியாக இருக்கலாம் என்ற பல சந்தேகங்கள் இருக்கின்றன. பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைவாக நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். இதனை சட்ட ரீதியாக அணுகினால் தியாகி என்று அடையாளப்படுத்தப்படும் கோடீஸ்வரர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் மகளிர் உலகக்கிண்ண போட்டியில் இறுதியாட்டத்தில் தமிழீழ மகளிர் அணி. அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையில் நடைபெறும் மகளிர் உலகக்கிண்ண இறுதியாட்டத்துக்கான தமிழீர் மகளிர் உதைபந்தாட்ட அணி தெரிவாகியிருக்கிறது. குறித்த போட்டியானது ஐரோப்பாவின் கலாச்சார தலைநகரான நோர்வேயில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் தமிழீழ அணியை எதிர்த்து சப்பி நாட்டு அணி மோத இருக்கிறது. கென்ஃபிஃபா மகளிர் உலக கிண்ணம் 2024 ஆனது பெண் சமுதாயத்தில் புதிய முன்மாதிரிகளையும் நட்சத்திரங்களையும் உருவாக்குவதற்கும் அமைதி நட்புடன் கூடிய உலகை கொண்டாடுவதற்கும் ஒரு தனித்துவமான வாய்ப்பாக இது இருக்கிறது.
இந்த நிலையில் சுற்றுப் போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்பு தமிழீழ பெண் போராளிகளின் மகளிர் அணிக்கு கிடைத்தது. குறித்த அணியில் ஐரோப்பாவின் பல நாடுகள், கனடா உட்பட நாடுகளிலும் இருக்கின்ற திறமையான தமிழீழ இளம் தலைமுறை உதைப்பந்தாட்ட வீராங்கனைகள் இடம்பெற்றுள்ளனர். அந்த வகையில் தமிழீழ பெண் போராளிகள் வியக்கத்தக்க சாதனைகளை தமிழீழ மண் கண்டுள்ளது. விழுமியங்களையும் காவியபடி உலக தமிழீழ பெண்கள் சாதனை வரலாறு படைக்க வேண்டாம். பாரத பிரதமருக்கு ஸ்ரீதரன் வாழ்த்து. நடைபெற்று முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கான 18வது மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றமைக்கு அமைய தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாரத தேசத்தின் பிரதமராக பதவியேற்றிருக்கும் நரேந்திர மோடிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வாழ்த்துரைத்திருக்கின்றார். தாங்கள் இந்திய மக்களின் மன உணர்வுகள் வென்றிருப்பதன் பிரதிபலிப்பாகவே மக்களவைத் தேர்தலில் வெற்றிருக்கும் இந்த வெற்றி அமைந்திருக்கிறது. பாரதத்தின் அரசியல், பொருளாதார, சமூக நலன் சார்ந்த தங்கள் ஆற்ற இருக்கும் பணிகள் விளிம்பில் ஈழத்தமிழருக்கு இந்திய தேசத்துக்கும் இடையிலான இழையோடியிருக்கும் உறவின் கனதியையும் உயிர்ப்ப வேண்டிய காலக்கடமை தங்களிடத்தே இருப்பதாகவும் உணர்கின்றோம். இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களுக்கென்று அர்த்தமுள்ள அடிபணியாதமான சமஷ்டி முறையிலான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுத் தருவதில் இந்தியா பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்பது எமது இனத்தின் நீண்டகால எதிர்பார்ப்பாகும். அந்த வகையில் தங்களது அனுசரணையும் அழுத்தமுமின்றி இலங்கை தீவில் தமிழ் மக்கள் தமக்குரியதான உரிமைகளுடன் வாழும் வாய்ப்பை பெற முடியும் என்பதை நாம் திடமாக நம்புகின்றோம். போருக்கு பின்னரும் இனமத அடக்குமுறைகளுக்கு ஆளாகி இருக்கும் எமது மக்களின் ஆட்சி உரிமைகள், அரசியல் உரிமைகள் வென்றெடுப்பதற்கான எமது கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி உட்பட தமிழ் தேசிய தரப்புகளால் முன்னெடுக்கப்படும் முயற்சிகளில் இந்திய மத்திய அரசு தனது முதன்மை பணிகளை ஆற்ற முன்வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை எமது இனத்தின் கோரிக்கையாக தங்களிடம் முன்வைக்கின்றோம். இந்திய தேசத்தின் வரலாற்று பக்கங்களில் தனித்துவம் மிக்க தலைவராகவும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக மக்கள் ஆணையை பெற்று பாரத பிரதமராக ஆட்சிப்பீடம் ஏறியிருக்கும் தங்களின் பணிகள் இந்திய மற்றும் ஈழதேச நலனுக்கான வரலாற்று பணிகளை அமைய வாழ்த்து நிற்கின்றோம் என்று சிலரின் வாழ்த்துச் செய்தி அமைந்திருக்கிறது. பிக்குவின் தாக்குதலில் வயோதிபர் ஒருவர் உயிரிழப்பு. கிரியுல்ல மாரவில பிரதேசத்தில் வீடொன்றில் தங்கியிருந்த பிக்கு ஒருவர் தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஒருவர் காயமடைந்து வீடொன்றுக்குள் இருப்பதாகவும் கிரியல்ல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காயமடைந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். பின்னர் காயமடைந்தவர் தம்பதனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். கல்கொடவத்த மாரவில பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருப்பதாகவும் சந்தேக நபர் பிக்கு உயிரிழந்தவரின் உறவினர் என்றும் அறிய முடிகின்றது. சந்தேக நபர் விகாரை ஒன்றில் வசிக்காமல் மாரவில பிரதேசத்தில் இருக்கும் தனது தாய் வீட்டில் வசித்து வந்ததாகவும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்ததும் விசாரணையில் தெரிய வருகிறது. தற்பொழுது அவர் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் கிரியல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தீர்மானித்திருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுஜன பெரமுனவுக்கும் அறிவித்துவிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தான் தீர்மானித்திருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு அறிவித்திருப்பதாகவும் சில தினங்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நடந்த சந்திப்பில் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருப்பதாக அறிவித்துள்ளனர். எவ்வாறு இருப்பினும் ரணிலை ஆதரிப்பதா இல்லையா என்றும் தனி வேட்பாளரை நிறுத்துவதா என்பது பற்றி பொதுஜன பெரமுன எதிர்வரும் வாரம் இறுதியான தீர்மானத்தை எடுக்க இருக்கின்றனர். வரலாற்றில் முதல் தடவையாக இலங்கை முஸ்லிம் முப்படை அதிகாரிகளுக்கும் இலவச ஹஜ் வாய்ப்புகளை வழங்கிய சவுதி அரேபியா. சவுதி அரேபியா அரசாங்கம் வரலாற்றில் முதல் தடவையாக இலங்கை முஸ்லிம் முப்படை வீரர்களுக்கும் இலவச ஹஜ் வாய்ப்புகளை வழங்கியுள்ளனர். வரலாற்றில் முதல் தடவையாக இந்த ஆண்டு ஹஜ் கடமைகளை மேற்கொள்ள இருக்கும் இலங்கை முப்படையைச் சேர்ந்த முஸ்லிம் உறுப்பினர்களுக்கு சவுதி அரேபிய அரசாங்கம் வாய்ப்பு வழங்கியுள்ளனர். பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பண்டார தென்னகோன் சவுதி அரேபியா தூதுவருக்கும் இடையில் விசேட வேண்டுகோளுக்கமைய இந்த அரிய சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. ராஜாங்க அமைச்சரின் வேண்டுகோளுக்கிணங்க சவுதி அரேபியா தூதுவர் சவுதி அரேபியா அரசாங்கத்திடமிருந்து அனுசரணை மற்றும் சிறப்பு கோட்டாக்கள் பெறுவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்ததைத் தொடர்ந்து முதன்முறையாக முஸ்லிம் முப்படை வீரர்கள் ஐவருக்கு சிறப்பு கோட்டாக்கள் இந்த ஆண்டு வழங்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தென்னகோன் சவுதி அரேபியா தூதுவர் அல்கானி கொழும்பில் இருக்கும் அவரது அலுவலகத்தில் சந்தித்ததுடன் முப்படை முஸ்லிம் உறுப்பினர்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியுள்ளனர். சவுதி அரேபியா தூதுவருக்கும் விசேடமாக சவுதி அரேபிய அரசாங்கத்துக்கும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை ஹஜ் குழு உறுப்பினருக்கும் அமைச்சரின் பிரத்யேக செயலராகிய மில் ஹபூர் அவருக்கும் ஹஜ் யாத்திரை மேற்கொள்ள தெரிவு செய்யப்பட்ட பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் ராஜாங்க அமைச்சருடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கிளிநொச்சியில் தமிழீழ விடுதலை புலிகளின் விசேட முகாமுக்குள் புதையல் தோண்டிய போலீஸ் அதிகாரிகள் உட்பட்ட குழுவினர் கைது. தமிழீழ விடுதலை புலிகளின் அன்பு முகாம் இந்த பகுதியில் புதையல் தேடிய போலீஸ் அதிகாரி, ஆசிரியர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டனர். குறித்த சம்பவம் இரவு வேளையில் இடம்பெற்றதாகவும் விசேட அதிரடிப்படையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அழகாபுரி பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் அன்பு முகாம் அமைக்கப்பட்டிருந்த பகுதியில் ஸ்கேனர் மூலம் புதையல் தேட முயற்சித்த குற்றச்சாட்டில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. 2 லத்திரனியல் ஸ்கேனர் இயந்திரங்கள் மீட்கப்பட்டிருப்பதுடன் போலீஸ் தலைமையகத்தில் கடமையாற்றும் போலீஸ் பரிசோதகர், தென்னிலங்கை பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பில் குறித்த கைதுகள் இடம்பெற்றிருந்தது. சம்பவத்தில் கைதானவர்கள் ராமநாதபுரம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். சந்தேக நபர்கள் மருத்துவ பரிசோதனையின் பின்னர் இன்று நீதிமன்றத்தில் முன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் அறிவிக்கின்றனர்.
சவேந்திர சில்வா மீண்டும் பாதுகாப்பு படைகளின் பிரதான அதிகாரியாக நியமனம். பாதுகாப்பு படைகளின் பிரதான அதிகாரியாக சவேந்திர சில்வா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரையின் பேரில் இந்த நியமனம் இடங்கப்படுகின்றது. இது தொடர்பாக அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கா வெளியிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் 24ஆம் ஆண்டு வரை காலப்பகுதியில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் சொல்லப்படுகின்றது. 2009ஆம் ஆண்டில் 35ஆம் இலக்க பாதுகாப்பு படைகளின் பிரதான அதிகாரி தொடர்பான சட்டத்தின் 3ஆம் பிரிவின் கீழ் சவேந்திர சில்வாவின் பதவிக்கால நீடிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை இராணுவத்தின் 23வது தளபதியாகவும் பாதுகாப்பு படைகளின் பதில் பிரதான அதிகாரியாகவும் கடமையாற்றி வந்த சவேந்திர சில்வா இராணுவ தளபதி பதவியை நிறைவு செய்த அடுத்து 2022ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி பாதுகாப்பு படைகளின் பிரதான அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. மேல்மாடியிலிருந்து வீழ்ந்து குடும்பஸ்தர் உயிரிழப்பு. பாதுகாப்பு வேலி இல்லாத வீட்டின் மேல் மாடியிலிருந்து தவறி வீழ்ந்து 47 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கொரோனா ஹந்தகன பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. சுவையினம் உற்றிருக்கும் மறைந்த முன்னாள் அமைச்சர் மன்சூர் அவர்களின் மனைவி சஹாரா மன்சூர் அவர்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் அவர்கள் கடந்த சனிக்கிழமை கல்முனையில் அவரது இல்லத்துக்கு சென்று சந்தித்திருக்கின்றார். இதன்போது கட்சி முக்கியஸ்தர்கள் ரிஸ்வி முஸ்தபா மற்றும் யுனைதீன் மான்குட்டி மற்றும் மனாஃப் ஆகியோர் உடனிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. சென்னைக்கும் கொழும்புக்குமான விமான சேவைகள் பல சேவைகள் ரத்து. ஒரே நாளில் சென்னைக்கும் கொழும்பு கட்டுநாயக்காவுக்கும் இடையில் சேவையில் ஈடுபடும் 4 விமான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. விமானத்தில் பயணிக்க போதிய பயணிகள் இல்லாத காரணத்தில் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. கொழும்பிலிருந்து சென்னை விமான நிலையத்துக்கு இன்று அதிகாலை 2:10 அளவிலும் மாலை 3:05 அளவிலும் 2 ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் ஈடுபட்டிருந்தன. அத்துடன் சென்னை விமான நிலையத்திலிருந்து இலங்கை தலைநகர் கொழும்புக்கு அதிகாலை 3:10 அளவிலும் மாலை 4:10 அளவிலும் 2 ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் போதிய பயணிகள் வருகை இல்லாமல் ரத்து செய்யப்பட்டன. தற்பொழுது கோடை விடுமுறை முடிவடைந்த நிலையில் இலங்கை செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளமையும் இதற்கு பிரதான காரணம். ருவண்டாவில் இன்னல்களை எதிர்நோக்கும் ஈழத்தமிழர்கள் சுய சிறை வர்ணிப்பு. ஒரு வருடத்துக்கு முன்பு பிரித்தானிய அரசாங்கத்தினால் தொலைதூர பிரதேசமான கார்சியாவிலிருந்து ருவண்டாவுக்கு அனுப்பப்பட்ட இலங்கை தமிழர்கள் தாம் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் பாதுகாப்பற்றதாக இருப்பதாகவும் உணர்வதாக அறிவித்துள்ளனர். ருவாண்டா என்ற ஆப்பிரிக்க நாட்டை அவர்கள் திறந்த சிறை என்று விவரிப்பதாக சொல்லப்படுகின்றது. இங்கிலாந்திலிருந்து ருவாண்டாவுக்கு புகலிட கோரிக்கைகள் அனுப்பும் அரசாங்கத்தின் சர்ச்சைக்குரிய உடன்படிக்கை தொடர்பில் இங்கிலாந்தின் அரசியல் கட்சிகள் பிளவுபட்டுள்ளன.
கையொப்பமிடப்படாத ராஜதந்திர குறிப்புகள் பயன்படுத்தி இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதுடன் தகவலறியும் உரிமை கோரிக்கையின் கீழ் இந்த தகவல்கள் வெளியிடுவதை இரண்டு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை தீங்கு விளைவிக்கும் என்ற இங்கிலாந்து வெளியுறவு அலுவலகம் அறிவிக்கின்றது. ருவாண்டாவுக்கு சென்றுள்ள அங்குள்ள புலம்பெயர் 4 தமிழர்களின் கருத்துக்களை பதிவு செய்திருப்பதுடன் இந்திய பெருங்கடலின் டிக்யூா கார்சியோ தீவில் இருந்து அனுப்பப்பட்ட தமக்கு சிக்கலான மருந்து தேவைகள் ருவாண்டாவில் பூர்த்தி செய்யப்படவில்லை என்றும் குறித்த 4 பேரும் தெரிவிக்கின்றனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உணவு பிற அத்தியாவசிய பொருட்கள் வாரத்தில் $50 வழங்கப்படுவதாகவும் அவர்கள் ருவாண்டாவில் தொழில் செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்றும் அறிய முடிகின்றது. சுமந்திரனும் சம்பந்தனும் தமிழினத்தின் துரோகிகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்களான சம்பந்தனும் சுமந்திரனும் தமிழின துரோகிகள் என்றும் துரோகம் செய்தவர்கள் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஏற்பாட்டாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரோகித அபேகுணவர்தன அறிவிக்கின்றார். முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க பல தடவைகள் முன்வந்த போதும் சம்பந்தனும் சுமந்திரனும் அதனை குழப்பியடித்தார்கள். சம்பந்தனும் சுமந்திரனும் ராஜபக்சர்களுக்கு எதிரான சர்வதேச நாடுகளின் நிகழ்ச்சி நிரலில் செயற்பட்டவர்கள். வெளிநாடுகளின் நிதியை பெற்றுக்கொண்டு தமிழினத்துக்கு துரோகம் செய்த அவர்கள் இருவருக்கும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வடகிழக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டாம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேர்தலில் படுதோல்வியடைய வேண்டும் என்றும் எதிர்வரும் அதிபர் தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் மொட்டு கட்சியை வெற்றியடையும் என்றும் மக்கள் எமது கட்சியின் பின்னால் அணிதிரள வேண்டும் என்றும் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு நாம் தீர்வு வழங்குவோம் என்றும் அபேகுணவர்தன அறிவித்திருக்கின்றார். உயர்தர மாணவி ஒருவரை 2 நாட்களாக காணவில்லை, கண்டுபிடிக்க உதவுமாறு குடும்பத்தினர் கோரிக்கை. கண்டி கொல்பொக்க மடுகல்ல பகுதியினைச் சேர்ந்த பாடசாலை மாணவியொருவர் கடந்த 2 நாட்களாக காணாமல் போயிருக்கின்றார். கண்டி ரெலிகேஸ் 2 மடுகல்லையைச் சேர்ந்த ஹரிவதனி என்ற உயர்தர மாணவியை கடந்த வெள்ளிக்கிழமை தொடக்கம் காணாமல் போயிருக்கின்றார். காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறித்த மாணவி தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் 94 78 171 33 89 என்ற எண்ணில் அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். காணாமல் போயுள்ள மாணவி தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறை மேற்கொண்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஆர்வமில்லை விக்னேஸ்வரன். அதிபர் தேர்தலில் பெரும்பான்மை மக்களுக்கு காணப்படும் ஆர்வம் தமிழ் மக்களுக்கு இல்லை என்றும் தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன் அறிவிக்கின்றார். அத்தோடு அதிபர் தேர்தலில் வடகிழக்கு மாகாணங்களில் உள்ள சகல தரப்பினரும் கருத்தினை பெற வேண்டும் என்றும் அறிவித்திருக்கின்றார். நன்றி.